பிரபல காமெடி நடிகரான Seshu திடீர் மாரடைப்பு காரணமாக காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இந்த ஒரு செய்தி ரசிகர்கள் மத்தியில பெருமளவு சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. விஜய் டிவியில ஒளிபரப்பான லொள்ளு சபா நிகழ்ச்சியின் மூலம் ஸ்டாண்டப் காமெடி மூலம் தன்னுடைய ரசிகர்களை விஜய் டிவியில ஒளிபரப்பான லொள்ளு சபா நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமடைந்தவர் தான் நடிகர் Seshu. இவர் தொடர்ந்து தனுஷ் அறிமுகமான துள்ளுவதோ இளமை என்ற படத்தின் மூலம் வெள்ளித்திரையில காமெடியனாக காலடி எடுத்து வைத்தாரு. ஆனால் இவருக்கு நிறைய படங்கள்ல சிறு சிறு வேடங்கள்ல மட்டுமே நடிக்க வாய்ப்பும் கிடைத்திருந்தது. அது மட்டும் இல்லாம நடிகர் சந்தானம் இவர் மீது அதிக மரியாதை வைத்துள்ளதனால தொடர்ந்து தன்னுடைய படங்கள்ல கவனிக்கப்படக்கூடிய கதாபாத்திரங்களையும் கொடுத்தாரு. குறிப்பாக A1 திரைப்படத்துல நான் யாருன்னு என்கிட்ட கேட்கறத விட வேற யாருக்கிட்டையாவது போய் கேட்டு பாருங்க, அச்சச்சோ அவரா பயங்கரமான ஆளாச்சே அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு இவர் சொல்லக்கூடிய வசனம் பட்டி தொட்டி எங்கும் கலக்கியது. அது மட்டுமில்லாமல் சமீபத்தில் நடிகர் சந்தானம் நடிப்பில் வெளியான வடக்குப்பட்டி ராமசாமியிலும் இவர் காமெடி காட்சிகள் பல ரசிகர்களையும் கவர்ந்திருந்தது. சின்ன திரையிலும் வெள்ளித்திரையிலும் லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிக்கல அப்படின்னாலும் 10க்கும் மேற்பட்ட ஏழை பெண்களுக்கு திருமணம் செய்து வைத்து அழகு பார்த்திருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது சமீப காலமாகவே அவ்வப்போது உடல்நலக்குறைவால இவர் அவதிப்பட்டு வந்த நிலையில நேற்று இவருக்கு திடீர் மாரடைப்பு ஏற்பட்டுள்ளதால தொடர்ந்து chennai காவேரி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அதே மாதிரி மருத்துவர்கள் தொடர்ந்து சிகிச்சை அளித்து வராங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம விரைவில் இவர் குணமடைந்து வரைய நிறைய ரசிகர்கள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு செய்தி நிறைய ரசிகர்களுடைய மனதையும் நோகடிச்சிருக்கு. மற்றொரு பக்கம் இவர் Seshu இது வரைக்கும் நிறைய ஏழை பெண்களுக்கு திருமணம் செய்து வைத்து அழகு பார்த்தவர், நிறைய பேரை சிரிக்க வைத்து அழகு பார்த்தவர். இப்படி வாழ்க்கையில எல்லாரையுமே சிரிக்க வைத்தவர் ரொம்பவே கஷ்டப்படக்கூடாது, சீக்கிரமா அவர் குணமடைந்து வீடு திரும்பணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் அவங்களுடைய வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. கோவை மக்களவை தொகுதியில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும், அரசியல் கட்சிகளின் கணக்கு என்னவாக இருக்கிறது என்பது குறித்து நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளது. இதற்கான பணிகளை அரசியல் கட்சிகள் தீவிரப்படுத்தியுள்ளன. தமிழகத்தை பொறுத்தவரை திமுக தனது கூட்டணி கட்சிகளுடனான தொகுதி பங்கீட்டை நிறைவு செய்துள்ளது. அந்த வகையில் திமுக கூட்டணியில் கடந்த 2019 தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட கோவை மக்களவை தொகுதி இந்த முறை அக்கட்சிக்கு ஒதுக்கப்படவில்லை. அந்த தொகுதி திமுக கூட்டணியில் மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசனுக்கு ஒதுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அக்கட்சிக்கு ராஜ்யசபா சீட் கொடுக்கப்பட்டதாக ஒப்பந்தம் கையெழுத்தாகிவிட்டது. எனவே கோவை மக்களவை தொகுதி கவனமும் ஈர்த்துள்ளது. கோவை உள்ளிட்ட மேற்கு மண்டலம் திமுகவுக்கு எப்போதும் சவால் நிறைந்ததாகவே உள்ளது. இதனை திமுக தனக்கான பிரஸ்டீஜ் ப்ராப்ளமாகவும் பார்க்கிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது திமுக பெரு வெற்றி பெற்றாலும் கோவையில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெற்றது. ஒரே தொகுதியில் கூட்டணி கட்சியாக பாஜக வெற்றி பெற்றது. அம்மாவட்டத்தில் உள்ள 10 சட்டமன்ற தொகுதிகளும் அதிமுகவே வெற்றி பெற்றது. இதையடுத்து கோவையை தனது கோட்டையாக மாற்ற செந்தில் பாலாஜியை திமுக களமிறக்கியது. அவருக்கு அதற்கான பணிகளை செய்து உள்ளாட்சி தேர்தலில் திமுகவுக்கு அபார வெற்றியை தேடித்தந்தார் செந்தில் பாலாஜி. அதிமுகவின் கோட்டையாக இருந்த கோவை மாவட்டம் செந்தில் பாலாஜி பொறுப்புக்கு வந்த பின்னர் திமுகவின் கோட்டையாக மாறி வருகிறது. திமுகவின் கோட்டையாக மாறி வந்தது. மக்களவை தேர்தல் அவரது களப்பணி பெரிதும் உற்று நோக்கப்பட்டதற்கு இடையே சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அவர் சிறைக்கு சென்று விட்டார். இருப்பினும் கோவையில் அவர் போட்ட விதை இன்றும் வளர்ந்து வருகிறது. செந்தில் பாலாஜிக்கு பிறகு மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சராக முத்துசாமி நியமிக்கப்பட்டாலும் கோவையில் உதயநிதி பம்பரமாக சுழன்று வருகிறார். அவரது பிரச்சாரமும் வியூகமும் கோவையை திமுக வசமாக்கியது என கூறி அவருக்கென முக்கியத்துவத்தை அதிகப்படுத்த